ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து என்னோடய டே காலையில் 4:30க்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. காலையில் எழுந்ததுமே வாசலுக்கு சாணம் தான் தெளித்தேன். இந்த விடியற் காலையில் எந்திரிக்கிறதுல நமக்கு என்ன பெனிஃபிட்னா, ஃபஸ்ட்டு நம்மளோட மனசு வந்து ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட டே அன்னைக்கு ரொம்பவே அமைதியான சூழலில் தான் ஸ்டார்ட் ஆகும். காலையிலே குயில் கூவுறது, கோழி கத்துறது, குருவி கத்துறது, அந்த சவுண்டெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப நமக்கு ஹாப்பியாக இருக்கும். நம்ம வந்து டேயில் அந்த சவுண்டை கேட்போம். ஆனால் டே டைமில் வந்து நிறைய இரைச்சல், அந்த சவுண்டில் வந்து நம்ம வந்து அதை கவனிக்க மாட்டோம். ஆனால் அந்த காலையில் கேட்குறப்போ இந்த வேர்ல்டுலேயே நம்ம மட்டும்தான் இருக்கோம், அந்த சவுண்டு எல்லாமே நமக்கு மட்டும்தான் கேட்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த சவுண்டை நீங்களே கேட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, ஆடியோட முதல் வெள்ளி. நான் வந்து எப்போவுமே வெள்ளிக்கிழமைனா வியாழக்கிழமையே வீடு வந்து க்ளீன் பண்ணுறது, மாப் பண்ணுறது பண்ணிவிடுவேன். செவ்வாய்க்கிழமைனா திங்கக்கிழமையே வந்து மாப் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது அதை மாதிரி வச்சுப்பேன். எப்போவுமே வந்து நான் வெள்ளி செவ்வாயில் நான் க்ளீன் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனாலேயே தான் நான் அப்படி பண்ணுறது. அப்புறம் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி விட்டுட்டு கோலம்லாம் போட்டுட்டு புத்தர் சிலை நான் வெளியில் வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து பூ தான் பறித்து வச்சேன். இந்த என்னன்னு தெரியல எனக்கு, இது வந்து கடவுள்னால் எல்லாமே கடவுள் அப்படின்னு தான் நான் நம்புவேன். இந்த கடவுள் அந்த கடவுள் அப்படிலாம் இல்லை, எல்லா கடவுளுமே ஒன்று தான் அப்படின்ற மாதிரி தான் நான் நம்புவேன். நான் வந்து இந்த சிலை வச்சு ஒரு கொஞ்ச நாள், ஒரு 20 டேஸ் ஆகுது. அதுலேருந்து இந்த நந்தியாவட்டை பக்கத்தில் செடி இருக்குது, அதுலேருந்து பறித்து தான் வந்து நான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடிலாம் நந்தியாவட்டை பூ ஒரு 10 பூ 15 பூ அப்படி தான் பூக்கும். ஆனால் நான் இந்த புத்தர் சிலைக்கு வைக்க ஆரம்பித்ததுலேருந்து நிறைய மொட்டு வச்சு நிறைய பூ பூக்குது. அது என்னன்னு தெரியல எனக்கு, அது சாமிக்கு வச்சதுனால தானா அப்படின்னு எனக்கு தோணுது. நிறைய பூ, சொல்லவே முடியாது, அவ்வளோ பூ, செடியில் இலையே தெரியல, அந்த அளவுக்கு பூக்குது. டீ போட்டு குடிச்சிட்டு கோழியை திறந்து விடலாமேன்னு வந்தேன். இவங்க ரெண்டு பேருமே இணைப்பிரியாத தோழிகள். ஒருத்தவங்க அடையில இருந்தால் இன்னொருத்தவங்களும் அவங்க கூடவே இருப்பாங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய கோழி குஞ்சு வந்து முளைச்சிட்டாங்க, அவங்கள கொஞ்சலாமேன்னு வந்துட்டேன். என் வீட்டு குழந்தை தான் அப்படி இருக்காங்களா, இல்லை எல்லா வீட்டு குழந்தையும் இப்படி தானான்னு தெரியல. நான் கூட இருந்தாலே வந்து அந்த லிப்ஸை தடவிக்கிட்டே இருக்கிறது தான் அவங்களோட பெரிய ஹாப்பினஸ்ஸே. இந்த பழக்கம் மட்டும் அவங்கள விட்டு போகவே மாட்டேங்குது. இந்த லிப்ஸ் அப்படியே நோண்டிகிட்டே தான் இருப்பாங்க, எப்போ பாரு தூங்குறப்போ உட்காந்துருக்கப்பன்ட்டு. அப்புறம் மேடம் கூட்டிகிட்டு போய் ப்ரஷ் பண்ணி விட்டு குளிப்பாட்டிட்டு அவங்களுக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டேன். காலையிலே எழுந்ததுமே மேடம் கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவங்க நினைப்பாங்க. இப்போ வளர வளர அப்படி தான் இருக்காங்க. குழந்தையிலலாம் கூட அப்படி இல்லை. வளர்றதுனாலே என்னன்னு தெரியல, அவங்க கூட நான் ஒரு 1/2 அன் ஹவர் எழுந்ததுலேருந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் மற்ற வேலையை பார்க்குறது.
இப்போ ஒரு 1 மந்த்தாக பாப்பாவுக்கு வந்து நான் காலையிலேயே பால் வந்து கொடுக்கறதில்ல. ஏன்னா வந்து அவங்க ஸ்கூல் போக போகிறாங்க. அந்த டைமில் வந்து எழுந்ததும் பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள ஸ்கூல் ரெடி பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்தோன்னா அது சாப்பிட மாட்டாங்க சரியா. அதனாலேயே ஒரு 1 மந்த்தாக வந்து கிரேப்ஸ் ஊற வச்சு அந்த தண்ணியும் அதையும் கொடுத்துட்டு ஒரு 4-3 பாதாம் அந்த மாதிரி கொடுத்துடுறது. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு ஊட்டி விட்டுருவேன். டெய்லி காலையில் இந்த கிரேப்ஸ் ஊற வச்ச தண்ணி தான் கொடுப்பேன்னா அது மட்டும் கொடுக்க மாட்டேன். ஒரு நாள் வந்து கிரேப்ஸ் ஊற வச்ச தண்ணி கொடுப்பேன். இன்னொரு நாள் வந்து ஜீரா வாட்டர். ஜீரா வாட்டர்னால் ஜீரகம் மட்டும் இல்லை, அதில் வந்து ஜீரகம், பெருஞ்சீரகம், ஏலக்காய் எல்லாத்தையுமே நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு கொடுப்பேன். ஒரு நாள் இந்த வாட்டர், ஒரு நாள் அந்த வாட்டர், அப்படி தான் கலந்து கொடுக்கறது. இது கொடுக்குறப்ப குழந்தைங்களுக்கு வந்து டைஜஸ்ட் ப்ராப்ளம், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்லாம் வராது, நல்லா பசிக்கும். அப்புறம் வந்து வெள்ளிக்கிழமைன்றதுனால பாய், பெட்ஷீட்டு, பில்லோ கவர் அது எல்லாமே வாஷ் பண்ணிட்டேன். வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமையில் இந்த வேலை கண்டிப்பாக நான் பண்ணிவிடுவேன். எல்லாமே நேற்றே வந்து வாஷ் பண்ணி காய வச்சுட்டேன். அது ட்ரெஸ்ஸு துவைக்கிற மாதிரி இருந்திருந்தால் இது கூடயே சேர்த்து எல்லாத்தையுமே வாஷ் பண்ணியிருந்திருப்பேன். நேற்றே அந்த வேலை முடிஞ்சிட்டு அதனால் இது மட்டுமே சீக்கிரமே முடிஞ்சிட்டு காலையிலே எனக்கு ட்ரெஸ் வந்து வாஷ் பண்ணுறது எல்லாமே நான் வந்து மிஷினில் போட மாட்டேன். இந்த டெய்லி யூஸ்க்கு போடுறது மட்டும்தான் நான் மிஷினில் போடுவேன். புது ட்ரெஸ்ஸு, இந்த ஸ்கூலுக்கு தம்பிங்க போட்டு போகிற ஷர்ட்டு, பேண்ட்டு அது எல்லாமே வந்து நான் கையால் தான் வாஷ் பண்ணுவேன். அதெல்லாம் நான் மிஷினில் போட மாட்டேன். அப்புறம் அது எல்லாத்தையுமே காய வச்சுட்டு நானும் குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலான்னு கிச்சனுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்களை எல்லாருக்குமே கூழ் தான் நான் நைட்டு ரெடி பண்ணி வச்சேன். அதுதான் குடிக்கலான்ட்டு ரெடி பண்ணணும். பாப்பாவுக்கு வந்து கூழ் கொடுக்கல. ஏன்னா நான் வந்து கூழ் வந்து எப்படி பண்ணேன்னா, ராகி வந்து முழுசாக ஊற வச்சு அதுக்கப்புறம் அப்படியே அரைச்சிட்டு கூழ் கிண்டிட்டேன். பாப்பாக்குன்னா அதை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணிவிடுவேன். ராகியை ஊற வச்சு அரைச்சி பால் எடுத்து அதுக்கப்புறம் தான் பாப்பாவுக்கு வந்து கஞ்சி வச்சு கொடுப்பேன். இது வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி பண்ணலை, அதனால நான் பாப்பாவுக்கு கொடுக்கல. நமக்கு பெரியவங்களுக்கு ஒத்துக்கும், குழந்தைங்களுக்கு சில டைம் அந்த வயிறு ஒத்துக்காமல் போயிடும் அப்படின்ட்டு பாப்பாவுக்கு பீட்ரூட் தோசை தான் ரெடி பண்ணேன். பீட்ரூட் வந்து நான் நல்லா பொரியல் மாதிரி பண்ணிட்டேன். பச்சையாக நம்ம அரைச்சி சேர்க்குறப்ப அந்த பச்சை ஸ்மெல் வரும், சில குழந்தைங்களுக்கு பிடிக்காமல் போயிடும். அதுக்காக வந்து நம்ம அதை பொரியல் மாதிரி பண்ணிட்டோன்னா எண்ணெய் ஊற்றி சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி அது எல்லாமே போட்டு வதக்கிட்டு நம்ம அரைச்சி ஊற்றுறப்போ நல்லா வாசனையாக இருக்கும் அவங்களுக்கு. கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடோடு சேர்த்து கொடுக்குறப்ப சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி சேர்த்துட்டோம்னா அவங்க வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும், சாப்பிட்ருவாங்க. எடுத்து தனியாக வைக்கிறதுக்கு அதில் சான்ஸ் இருக்காது. ரொம்பவே ஹெல்த்தியான தோசை. நம்ம இப்போ பீட்ரூட் பண்ண மாதிரியே நம்ம கேரட்டும் அதே மாதிரி பண்ணிவிட்டு அரைச்சிட்டு ஊற்றலாம். அது மாதிரி பண்ணுறப்போ வந்து பொரியலாக சாப்பிட்றத விட இது மாதிரி இப்போ சாப்பிட்றப்ப அவங்களுக்கு நிறையவே அவங்களுக்கு சத்து அதில் போன மாதிரி இருக்கும். அதனாலே நான் வந்து பீட்ரூட்லாம் இதை மாதிரி தான் பண்ணி கொடுப்பேன். இந்த தோசை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்மளுமே இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக தான் இருக்கும். தோசை வந்து கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால கிட்ஸு வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதுலேயே வந்து அவங்க வந்து டெடி பியர் தோசை, ஃப்ளவர் தோசை அப்படிலாம் கேட்டு தான் சாப்பிடுவாங்க. பாப்பாவுக்கு தோசை எப்போ செஞ்சாலுமே அந்த மாதிரி 2 தோசை செஞ்சு கொடுத்துருவேன். தோசைக்கு வந்து பாப்பா பெருசாக சட்னிலாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சது ரைத்தா. குக்கும்பர் ஆனியன் போட்டு ரைத்தா பண்ணிட்டோன்னா தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்ருவாங்க. அந்தளவுக்கு அவங்களுக்கு பிடிக்கும். பாப்பாவுக்கு தோசையை கொடுத்து சாப்பிட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் எங்களுக்கு கூழ் ரெடி பண்ணேன். கூழில் வந்து எனக்கு பிடிச்ச ஃப்ளேவரே அந்த கொத்தமல்லி ஸ்மெல் தான். கொத்தமல்லி நான் நிறைய போட்டு தான் கூழ் ரெடி பண்ணி குடிப்பேன். அது மாதிரி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஆனியனும் நிறைய போட்டிருப்பேன். பச்சை மிளகா வந்து நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து எனக்கு மட்டுமே தனியாக வச்சு போட்டுருவேன். எல்லாருக்கும் மிக்ஸ் பண்ணுறதோட மிக்ஸ் பண்ணால் எல்லாருமே அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்கல்ல. அதனால் எனக்கு மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டு அதில் பச்சை மிளகா நிறைய கட் பண்ணி போட்டு சாப்பிட்டுப்பேன். நான் வந்து இன்றைக்கி கேழ்வரகு கூழ் தான் பண்ணியிருந்தேன். எனக்கு கூழ்னு ஞாபகம் வந்தாலே அந்த கம்பு கூழ் தான் என்னோடய மைண்டுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து குடிப்பேன், ஆனால் ரொம்ப ரேர் தான். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.